நீலகிரி மாவட்டம் ஊட்டி அப்துல் கலாம் ஆதரவற்றோர் இல்லம் சார்பாக வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது தி பிக் ஷாப் வீட்டு உபயோகப் பொருட்கள் எலக்ட்ரானிக் பொருட்கள் மொபைல் போன்கள் ஃபர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும் பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு அ ஷாப் வேல்யர் ஷாப்பிங் நவர் எல்ஸ் याते पीली तो ना ராகம் டிவி யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்